டார்லிங் எப்படி கேட்டாலும் அதான் சொல்லுவேன் சிஸ்டர்.
அவரு நம்ம லைவ் பக்கம் வருவாரு.
ஹாய் டுடே, நல்லா இருக்கீங்களா? இரவு வணக்கம்.
போன வருஷம் வந்தாரு அவரா?
கரெக்டாக சொன்ன அவர் தான். ஓட்டுறாங்களா? சாமி உருட்டு. எதுக்கு அக்கா 2 லைவ் எப்படி இருக்கீங்க சொல்லுங்க. ஆமாப்பா தம்பி, ஆமா ஆமா இருக்கேன். தூங்க போறேன். சரண்யா நீங்க ஏதாவது டாடிமா புது மெம்பர், நம்ம தம்பியோட ஃப்ரெண்ட் அவங்க, சரண்யா அவங்க பேர். யாரு இவங்க?
சரண்யாவா?
சரண்யா அவங்க பேர்.
ஓகே.
அப்படியே முத்துராஜ். இன்னைக்கு வீட்டில் தக்காளி குழம்புங்க. உங்க வீட்டில் என்ன குழம்பு, என்ன சாப்பிட்டீங்க? அது போன வருஷம் சொல்றது, இந்த வருஷம் போன வருஷம் சொல்ல அவர் இந்த சொல்றாராம். Hi SKT Vijayakumar, hi brother. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க பிரதர்? வணக்கம். எஸ்கே நிம்மதியா தூங்கு. డాడీమా ఇక్కడ రా రా రా. లేదు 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 లేదు, ఏంలే ఏంలే. யூடியூப் கிட்ட சொல்லியிருக்கேன், என்னது யாரெல்லாம் தள்ளி விட்டு போறாங்களோ ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது, வாங்க இந்த பக்கம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் தூக்கி போட சொல்லியிருக்கேன். அதான் திருச்சியில ஃப்ரெண்ட் இருக்காங்க. சாப்பிட்டாச்சாக்கா? வெங்கட் சாப்பிடணும். வெங்கட் நீங்க சாப்பிட்டீங்களா? எனக்கு கண்ணு தெரியலையா டுடே? ஆமா டுடே என்ன பண்றது என்ன பண்றது? ఓ మీరు కూడా తెలుగండి. ఓకే పూర్ణిమ. ఏ ఊరు మీది? హాయ్ మంజా, హాయ్. வணக்கம். జర్మన్லேருந்து. ఓహో, తిరుపతి. ఓ నేను తమిళనాడండి, కానీ కొంచెం కొంచెం తెలుగు మాట్లాడతాను, ఎక్కువ తమిళే మాట్లాడతాను. మీరు నాతో తమిళే మాట్లాడండి, ఎందుకంటే నాకు ఎక్కువ రాదండి. మళ్ళీ ఏం మాట్లాడేదని నాకు తెలియదండి, దానికే. అవునండి.
ఓ మీరు జగపతి బాబువా?
మీది యా ఊరు? మాది చెన్నయ్యమ్మా.
మేము జగపతి బాబునే.
அவங்க டிலேட் பண்ணிடுறாங்க பிரதர், பண்ணிடுறாங்க. சரி. ஹாய் அக்கா, வாழ்க வளமுடன்.
ஹாய்.
ம்.
ம் ம் అయిపోయిందా? అది మార్చినావా?
మార్చావు.
சரி, మార్చుకో తీస్తా. నెక్స్ట్ నన్ను మళ్ళీ తీసు.
ம்.
கவிதாக்கு கெவிதான்னு போட்டிருக்கீங்கப்பா. சாப்பிட்டீங்களா? தனி ஒருவன் புறம்போக்கு சொல்ல முடியாதுடா நாயே, வெளில போடா.
போ, தனியா போய் கடல்ல உழுந்து சாவு.
போடா சாவுடா போடா.
ஆமா.
ஏங்க தெலுங்கு தெரிஞ்சா என்ன தமிழ்ல பேசக்கூடாதா என்ன? டுடே புரியல. பேரை முதல்ல ஒழுங்கா வச்சுட்டு வந்து அப்புறம் கமெண்ட் பண்ணுங்க. SK hi. Hi Bhaskar.